வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தில் உள்ள விசைப்படகுகளுக்கு பல ரூ பல கோடி ரூபா மதிப்பில் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ஜட்டி கட்டி கொடுத்தாங்க. அதாவது மீன் இறங்குதளம்னு சொல்லி. அந்த இறங்குதளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிரு. இப்போ வந்து இப்போ நம்ம கரெக்டாக அந்த ஜட்டிக்குள்ளே போக போகிறோம். பழைய ஜட்டி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ புதுசாக கட்டின ஜட்டி, இந்த ஜட்டி இருக்கிறதுனால இங்கே உள்ள மீனவ மக்கள் வந்து ரொம்பவே வந்து ஒரு பயனுள்ள. இந்த ஜட்டி எத்தனை லட்ச ரூபாய்க்கு எத்தனை கோடி ரூபாயில் வந்து இந்த ஜட்டியை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத அதில் போர்டில் எழுதி அவங்க ஒட்டியிருக்காங்க. இப்போ நம்ம நேராக வந்து ஜட்டிக்குள்ளே போக போகிறோம்.
Ready start.
ஓகே, பழைய ஜட்டியவே காணோம். கொஞ்சம் பழைய ஜட்டி எங்கே இருக்குது?
ஆ பழைய சட்டி தான், பழைய சட்டி.
பழைய ஜட்டி இதுதான் பழசா?
ஆ பழசு புதுசாக்கி இருக்கு, அதான் புது சட்டி. இது இது வரைக்கும் பழைய சட்டி மச்சான்.
அதுலேருந்து புதுசு. எதுலேருந்து?
ஆ இது ஆமாம்.
ஓ, இந்த கிராஸ் மட்டும் பழசு என்ன?
ஆ இந்த கிராஸு இது புது பழைய சட்டி மச்சான், புது சட்டி.
ஆ, அது புதுசு. அப்போ இதை வந்து மராமத்து பண்ணியிருக்குன்னு.
அதில் இருந்தா அது மராமத்து பண்ணி.
சரி, ரைட், thank. வரலாறு முக்கியம். ஏன்னா இங்கே உள்ள மீனவர் வந்து அவங்க சொல்கிறது தான் நமக்கு முக்கியமானது. இதுதான் பழைய சட்டி. இந்த சட்டி வந்து இங்கே இருக்கிற போட்டுகள் வந்து
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜட்டி வந்து பல வரலாற்று சம்பவங்களை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது எப்படின்னா, ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் வந்து பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறதும் சரி, ஷூட்டிங்கில் இருந்து படகுகளை பிடிச்சிட்டு போகிறதுலேருந்து மீனவர்களை கைது பண்ணதுலேருந்து மீனவர்களை மொட்டையடிச்சு விடுறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த ராமேஸ்வரம் மீனவர்கள் நீங்கள் மீடியாவில் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த எல்லா மீனவர்களுமே இருக்கக்கூடிய இடம் அவங்களுடைய தங்குதளம் இந்த தங்குதளம் தான். அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஜட்டியே வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு மீனவர் காட்டினார்ல, அந்த ஜட்டி எவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னு பாருங்கள். இப்போ அது வந்து எவ்வளோ தூரத்தில் அந்த ஜட்டி இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த மீன் இறங்குதளம் தங்குதளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேணா வெயில், ஒரு நிழல் கூட. வெவ்வேறு ஊர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஏலக்கூடம், அப்புறம் வந்து எனல் நிழல் நிழல் கூடம், அப்புறம் வந்து மீன் கட்டுறதுக்குன்னு சொல்லி ஒரு கட்டடம், மீன் பதப்படுத்துறதுக்குன்னு ஒரு கட்டடம், இப்படி வந்து அங்கங்கே நிறைய கட்டடங்கள்லாம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேணாத வெயில் மட்டும்தான் இருக்குமோ ஒழிஞ்சு, இங்கே ஒரு மீனவர் கடலுக்கு போயிட்டு அவர் வந்தாலும் வெயிலை கடந்துட்டு வருவார். ஆனால் இங்கே கரையை வந்தாலுமே அவருக்கு வந்து ஒரு தங்குறதுக்கோ ஒரு கரையை ஒதுங்குறதுக்கோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு நிழல் கூட கூட கிடையாது. வேறாத வெயில் தான்.
அப்படிப்பட்ட அதாவது வாழ்நாளில் எல்லாமே அதாவது மீனவனாக பிறந்த காலத்திலிருந்து மடிகிற வரைக்குமே வந்து கஷ்டத்தை மட்டும்தான் தலையில் சுமக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு தலைவிதி அப்படின்னு தான் நாங்கள் நாங்கள் நினைப்போம். இப்போ வந்து அந்த ஜட்டியில் பயணம் பண்ணி நேராக நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த ஜட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறோங்க. அதுபோக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இந்த இதுதான் வந்து நாட்டுப்படகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து இந்த நாட்டுப்படகுலாம் இப்போ வந்து எல்லாமே நிறைய ஒளிஞ்சு போச்சு. இது மரத்தால் ஆன நாட்டுப்படகு. ஒரு சில படகு மட்டும்தான் பைப்பர் படகு இருக்குது. இந்த மரத்தால் ஆன நாட்டு படகு எதுக்கு இங்கே நிற்கிது அப்படின்னா, ஒவ்வொரு போட்டுகளில் உள்ள பிடிச்சிட்டு வர்ற மீன்களை எல்லாத்தையும் கரையை இறக்கிறதுக்கு, அப்புறம் கடலுக்கு போகிற மீனவர்களை ஏற்றி இறக்குறதுன்னு, டீசல் ஏற்றுறது, இப்படி எல்லா விஷயங்களுக்குமே வந்து ஐஸ் ஏற்றுறது, இப்படி எல்லா விஷயங்களுக்குமே வந்து இந்த நாட்டு படகு தான் தேவைப்படும். அதனால் இந்த நாட்டு படகு அங்கிட்ட இங்கிட்ட கிடக்கிறத அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ படகு வந்து இன்றைக்கி கடலுக்கு போகிற நாள், கடலுக்கு போகிற நாள் வந்து மூணு மணிக்கு மேலே தான் கடலுக்கு போகும். நம்ம வந்த நேரம் கரெக்டாக வந்து பன்னெண்டரை அப்படிங்கிறதுனால இப்போ எல்லாருமே ஆயத்தமாக இருக்காங்க. ஆயத்தமான கரையை இருப்பாங்க. ஒரு சில படகுல மட்டும்தான் வந்து ஆட்கள் வந்து மேலே ஏறி இருப்பாங்க. ஒரு சில படகுகளில் என்ன செய்வாங்கன்னா, அந்த முன்னாடி உள்ள சமையலாக்குறவர் இருப்பார். அப்புறம் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னொரு ரஸ்கர் ஒருத்தர் இருப்பார், அவர் அல்லது டிரைவரு, அந்த மாதிரி ஆட்கள் வந்து போட்டுகளில் ஏதாட்டும் சின்ன சின்ன வேலைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. படகு கிளம்புறதுக்கு முன்னாடி எந்த எந்த வேலையும் பெண்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுபோக வந்து சமையல் ஆக்குறவங்க இருப்பாங்க. அந்த சமையல் ஆக்குறவங்கள வந்து நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா பண்டாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சமையலாக்குறவங்க. அந்த சமையலாக்குறவர் என்ன செய்வார்னா, வெள்ளனே வந்து போட்டில் உட்காந்து எத்தனை படகுகள், ஒரு ஒரு படகுக்கு எத்தனை மீனவர்கள் வருவாங்க. இப்போ ஒரு ஒரு போட்டில் வந்து அஞ்சு பேரும் வருவாங்க, ஏழு பேரும் போவாங்க. அப்போ அந்த ஏழு பேருக்குமே வந்து அவங்க சமைக்கணும். சமைச்சு இங்கேருந்து ஓட இங்கே கரையை வச்சு சமைச்சிருவாங்க. ஏன்னா ஓடும்போது போட்டு அப்படி லம்பும்ல, அதனால என்ன செய்வார்னா ஓரளவுக்கு இந்த கரையை கடக்கும் போதே வந்து அவங்க சமையல் ஆக்கிடுவாங்க. அப்படி சமையல் ஆக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம், ஏதாட்டும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த படகுல பார்ப்போம். இந்த இருக்கிறவங்க ஒரு படகு. இப்போ இந்த படகுல நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஒருத்தர் சமைச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நான் சொன்ன பாருங்க, இதுதான் அந்த லாஞ்சிக்கும் கரைக்கும் உள்ள ஆட்களை ஏற்றி இறக்கக்கூடிய அந்த படகு இப்போ போனது. இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து வீலஸ்கில் ஒருத்தர் வந்து சமையல் ஆக்கிக்கிட்டு இருப்பார். அந்த ஒரு ஓரத்தில் சமையல் ஆகுது பாருங்க. கீழே உங்களுக்கு காட்டுறேன். குழம்பு தான், குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் போட்டு லம்பும் போது என்ன செய்யும், மேலே உள்ள குழம்பு வந்து கீழே கொட்டிடும். அடுப்பு வந்து இதில் என்ன அடுப்புனா, இது வந்து டீசல், லாஞ்சிக்கு பிடிக்கிற டீசலை தான் இதில் ஊற்றி அதில் வந்து சமையல் ஆக்குவோம். கேஸ் அடுப்பு பெரும்பாலும் வந்து நாங்கள் கொண்டு போக மாட்டோம். ஏன்னா கேஸ் அடுப்பு நிறைய காசு நிறைய கூட வரும். இன்னொரு விஷயம், இது நாங்கள் லாஞ்சிக்கு டீசல் பிடிக்கிறதுனால இதுலேயே வந்து ஓரளவுக்கு நாங்கள் வாங்கிடுவோம். இப்போ அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா அந்த குழம்பு கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு. அந்த சமையலாக்குற ஒரு ஐயாவை பாருங்கள் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு படகுலையுமே இந்த மாதிரி வந்து ஒரு அனுபவம் மிக்கவங்க, சமையல் நல்லா பண்ணக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கத்தான் செய்வாங்க. இப்போ அந்த குழம்பு கமகமன்னு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா வீட்லேயுமே வந்து நம்ம தேங்காய் அரைச்சி குழம்பு வைப்போம். ஆனால் இங்கே கடல் மேலே வைக்கிறது வந்து தேங்காவெலாம் அரைக்க மாட்டாங்க. அப்படியே மசாலா மீன் அள்ளி போட்டு விட்டு சக்கா புக்கான்னு சொல்லி தான் குழம்பே வைப்போம். சோறு பொங்கி அந்த மேலே ஒரு ஓரத்தில் அடுக்கி வச்சுருக்குவாருங்க. சோத்தை பொங்கி அதில் தனியாக வச்சுருக்கு. இப்போ அந்த சோத்தை காட்டுற பாருங்க இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. சமையல் ஆக்கியாச்சு. சமையல் ஆக்கி சோறு மட்டும் ரெடியான பொசிஷனில் மேலே உள்ளே ஏற்றியாச்சு. அடுத்தது வந்து குழம்பு மட்டும்தான் வைக்க வேண்டியது. குழம்பையும் வச்சு அப்படியே எடுத்து ஒரு ஓரத்தில் உள்ளே வந்து பத்திரமா வந்து அங்கிட்ட இங்கிட்டு லம்பாத அளவுக்கு வச்சுருவாங்க. அந்த குழம்புக்குள்ளே என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஐயா தூக்கி காட்டுவார் பாருங்க. குழம்புக்குள்ளே அந்த மீன் தெரியுதான்னு பாருங்க. இதான் வந்து பாலை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இந்த மீனை. பாலை மீன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மீன் வந்து குழம்புக்கு எப்படி நெய் மாதிரி மிதக்குது பத்தியலா. எல்லாத்துட்டையுமே சொல்லுவோம், கம்மியான பட்ஜெட்டில் உள்ள மீன் சூப்பராக இருக்கும் சமையலுக்கு, இந்த மீனை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் பாலை மீனை தைரியமாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இந்த மீனில் வந்து கடினமான முள் இருக்காது. முள் இருக்கும், பட் அது வந்து சின்ன முள்ளாக தான் இருக்கும். சோறு நல்லா வெந்துட்டா நல்லா வெந்துட்டு ஓகே, அதான் சரி போட்டுங்கப்பா. சரி, அந்த பாலை மீனை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு கிலோ அல்லது அரை கிலோ ஐம்பது ரூபா நூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இந்த மீன் விற்கும். ஆனால் இந்த மீனினுடைய தனித்துவம், அதை குழம்புல போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சரியான டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு அவ்வளோ அட்டாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்டு இந்த படகு, இது வந்து லாஞ்சிலே வந்து பெரிய லாஞ்சி இருக்குது, சின்ன லாஞ்சி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு பரவாயில்லாத சின்ன லாஞ்சியை தான் பார்க்கோம். சின்ன லாஞ்சி இதனுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத இப்போ நம்ம உங்களுக்கு போட்டதை நம்ம நல்லா சுற்றி காட்டிடுவோம். முதல்ல ராமேஸ்வரம் துறைமுகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ராமநாதசாமி கோயில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. மங்களகரமாக அந்த மூணு வாசலுமே தெரியும். கிழக்கு வாசல், மே கிழக்கு வாசல் கோபுரம், மேற்கு வாசல், அப்புறம் வந்து முன் வாசல் கோபுரம். இப்படி எல்லா கோபுரமுமே வந்து நம்ம கடற்கரையிலேருந்து பார்த்தோம்னா சூப்பராக தெரியும். இப்போ மேலே ஒன்று மாட்டுறாங்க பாருங்க. இது வந்து ஆண்டனா அப்படிம்போம். அது ஆண்டனானா என்ன, எதுக்கு பயன்படுறதுன்னா, படகுக்கு படகு ஏதாட்டும் ஒரு தகவல்களை பரிமாற்றம் செய்கிறதுக்காக அந்த சிபிஎஸ்ஸு, அப்புறம் வந்து நம்ம சிபிஎஸ் பயன்படுத்துவோம். அந்த சிபிஎஸ் பயன்படுத்துறதுக்கு நல்ல ஏரியல் அந்த மேலே டாப்பில் கொண்டு வந்து மாட்டுவாங்க. கரை லாஞ்சி கடலுக்கு போயிட்டு கரையை வந்தோடனே அதை கலட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மேலே உள்ள ஆண்டனாவை கழட்ட மாட்டாங்க, அது அப்படியே தான் இருக்கும். இது ஒரு ஒரு சின்ன பால்ட் அப்படிங்கிறதுனால அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த ஆண்டனாவுக்குள்ள உள்ள அந்த வயரை வந்து அவங்க சரி பண்ணுறாப்புல மேலே ஏறி.
இப்போ நம்ம வந்து படகுகளினுடைய அணியத்தில், அதாவது நாங்கள் அணியம்னு சொல்லுவோம். அணியம்னா முன்பகுதி, முன்பகுதியை அணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பின்பகுதியை அட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து அணியத்துலேருந்து உங்களுக்கு அந்த படகு அப்படியே நம்ம வரிசை அப்படி சுற்றி காட்டுறேன், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. படகு எவ்வளோ தூரத்தில் வந்து கரையிலிருந்து கடலுக்குள்ளே எவ்வளோ தூரத்தில் அந்த படகு கிடக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இவ்வளவு தூரம் தான். இதுக்கு இடையில வந்து நம்ம கரையை போக முடியாது. என்ன காரணம்னா இது வந்து ஆழம் வந்து கம்மியானது, தாவு தாவு கம்மியாக இருக்கிறதுனால படகு உள்ளே போச்சு அப்படின்னு சொன்னால் படகு வந்து வெளியே எடுக்க முடியாது, ரொம்ப சிரமமாயிரும். அப்புறம் பல ஆயிரம் ஆயிரக்கணக்கில் செலவழித்து தான் அந்த படகை வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனாலே என்ன செய்வாங்கன்னா இந்த படகை இவ்வளோ தூரத்தில் வந்து லாங்காக போட்டுக்கிடுவாங்க. இப்போ சுற்றி எல்லா படகுமே வந்து கடலுக்கு போகிறதுக்காக ஆயத்த நிலையில் வந்து இருக்காங்க. நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு கீழே சுற்றி இந்த படகுல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே நம்ம ஒரு எட்டு பார்த்துக்குறோம். முன்னாடி இந்த கண்ணாடியை அடித்து வச்சுருக்கத்தில இதான் வீலஸு. தண்ணி மார்ஸா சலேர் சலேர்னு அடிக்க டிரைவருக்கு வந்து ஒன்றும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுற்றி கண்ணாடியால் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. பின்னாடி நம்ம அப்படியே அட்டி பகுதிக்கு நம்ம போனோம்னா தான் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஏன்னா அட்டியில் தான் வந்து மடியிலேருந்து கயர்லேருந்து வீஞ்சிலேருந்து எல்லாமே வந்து அட்டி பகுதிக்கு தான் வரும். ஏன்னா மீன்களை பிடிச்சி ஏற்றி இறக்குறது எல்லா வேலையுமே பார்க்குறது வந்து இந்த அட்டி பகுதியில் தான். இப்போ அந்த அட்டியில் வந்து அந்த கிடக்குது பாருங்க, இதுதான் வலை. அதாவது மீனாக இருந்தாலும் சரி, இறாலாக இருந்தாலும் சரி, அதுகளை பிடிக்கக்கூடிய வலை வலை தான் இந்த கலரில் இருக்கு பாருங்க, ஊதா கலரில் தான் அந்த வலை. இதை வந்து வீஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வலையை வந்து தண்ணிக்குள்ளேருந்து போட்டுக்கு இழுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய வீஞ்சி. அங்கங்கே இந்த கயிறு கொண்டு கொண்டா கொண்டு கொண்டா தொங்குது பாருங்க. இது வந்து கடல் மேலே பிடிச்சிக்கிறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மார்சாவுக்கு லம்பும், அதனால் அதை பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு ஒரு கயிறு அங்கங்கே தொங்கும். இதுதான் இப்போ நீங்கள் பார்த்தது தான் ஒட்டுமொத்த விசைப்படகுனுடைய மேல் பகுதி. டிரைவர் பகுதி எப்படி இருக்கும், உள்ள இன்ஜின் டெக்குக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நம்ம இன்னொரு நாள் நீங்கள் கமாண்டை கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் நான் அதை எடுத்து நான் செய்கிறேன். இப்போ வந்து டாப் வியூவை பார்ப்போம். மேலே ஏறி நின்று இப்போ ராமேஸ்வரம் துறைமுகத்தை அப்படியே பார்த்தோம்னா ராமநாதசாமி கோயில் அப்படியே மேல் பக்கம் கூடி பார்த்தோம்னா படகுகள்லாம் நிறைய கிடக்கிற ஒட்டுமொத்த எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கும் அது ஒரு வித்தியாசமான ஒரு வியூவாக இருக்கும். அதனால் இப்போ படகு மேலேருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் அதை அப்படி லேசாக ஒரு சுற்றி சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா படகுமே அங்கங்கே வந்து தனித்தனியாக தனித்தனியாக கிடக்குது பாருங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லா இடத்தையுமே சுற்றி காட்டியாச்சு. படகுக்கு உள்ளேயும் போய் காட்டியாச்சு, படகுக்கு வெளியவும் காட்டியாச்சு, உள்ளே உள்ள படகுல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கேன். இப்போ நம்ம அடுத்து போகிறது என்னென்னா, படகுக்கு ஏதாட்டும் ஒரு ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எப்படி கடலுக்குள்ளே இருந்து எப்படி இப்போ ஒரு இலையை மாற்றுறதா இருந்தாலும் சரி, சுக்கானை மாற்றுறதா இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜின் வேலையாக இருந்தாலும் சரி, அதை பார்க்குறதுக்காகவே வந்து ஒரு வித் அந்த கரு இந்த இருக்கு பாருங்க சேஜிபி.
முதல்ல வந்து மனிதர்களுடைய உதவியால், மீனவர்களுடைய கடின உழைப்பால் தான் எல்லா வேலையுமே வந்து பார்ப்போம். ஒரு இலையை மாற்றம்னு வைங்களேன், இலையை மாற்றம் இருந்தால் காலையில் போனோம்னா சாயங்காலம் ஆகும் அந்த இலையை மாற்றுறதுக்கு. அலைய இலையை கலட்டணும் அப்படி இருந்தாலும் கலட்டுறதுக்கு ஒரு நாள் ஆகும், மாற்றுறதுக்கு ஒரு நாள் ஆகும். இந்த மேலே தெரியுது பாருங்க, அது பேர் வந்து கே கேண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கேண்ட்ரியை வந்து கேண்ட்ரியில் ஏதாட்டும் ஒரு ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் என்ன செய்வாங்கன்னா அதையும் மாற்றுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம காட்டுற இடம் தான் வந்து தனுஷ்கோடி. அதாவது இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா தனுஷ்கோடியினுடைய கலங்கரை விளக்கம் தெரியும். இப்போ இந்த போட்டுக்கு உள்ள சைடில் ஓடி பாருங்கள். இப்போ நான் சூம் பண்ணி காட்டுறேன். தனுஷ்கோடி அரிச்சல் முனை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அரிச்சல் முனையும் தெரியும். அந்த லைட் ஹவுஸு இப்போ புதுசாக கட்டி திறந்துருக்காங்க பாருங்க, அந்த லைட் ஹவுஸும் தெரியும். இப்போ நல்லா பாருங்கள், இப்போ சூம் பண்ணி பா காட்டுறேன், தெரியுதா? நம்ம லைட் ஹவுஸ் வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த ஆ தெரியுது பாருங்க, அதான் தனுஷ்கோடி அரிச்சல் முனை. அந்த காடு காடாக தெரியுதா? இதான் அரிச்சல் முனை. அந்த சைடில் உள்ளது லைட் ஹவுஸ். இப்படித்தான் வந்து கடல் மேலே இருந்து நாங்கள் பார்க்கும்போது இப்படித்தான் தெரியும். தூரமாக தெரியும் போது அந்த ஆ தெரியுது லைட் ஹவுஸு அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்னா அந்த லைட் ஹவுஸை போட்டே வருவோம். அதுக்கு முன்னாடி பக்கத்தில் அது இந்த லைட் ஹவுஸ் இல்லாத இடங்களை எப்படி கண்டுபிடிப்போம்னா பக்கத்தில் தெரிஞ்சு வருங்க. அந்த காடுகரையில் பார்த்து தான் வந்து நாங்கள் கரை இன்ன கரை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிருவோம். இப்போ நான் ஒரு கோயிலை காட்டுறேன் பாருங்கள். ஒரு கிறிஸ்டின் கோயில் இங்கேயே வந்து கடற்கரை ஓரத்திலே இருக்கும். இந்த கோயில் வந்து இங்கே உள்ள சப்பரத்தை எடுக்கிறது வந்து ஒரு வித்தியாசமாக எடுப்பாங்க. எப்படி அப்படின்னா இந்த சப்பரத்தை எல்லா கோயில்கள்லையுமே வந்து கரையை ஓடியே வந்து அவங்க சுற்றுவாங்க. தெருவுக்களில், அந்த சாலைகளில், அப்புறம் வந்து அவங்களுடைய வீதி உலா வர்றது அந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் இதில் உள்ள சப்பரத்தை வந்து கடலில் வந்து சுற்றுவாங்க. அதை வந்து நீங்கள் ஏற்கனவே யாராட்டும் வீடியோ போட்டிருப்பாங்க. நான் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி வீடியோ போடலை. இந்த கோயிலில் மட்டும்தான் வச்சு அந்த இது வந்து வேர்க்கோட்டில் உள்ள கோயில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரோட்டு பகுதியில் இருக்கும். இந்த கடை இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தி வருங்க, அந்த கோயில் மட்டும்தான் கடற்கரை ஓரத்தில் இருக்கும். அந்த கோயிலில் உள்ள சிறுவத்தை தான் எடுத்து என்ன செய்வாங்கன்னா சப்பர பவனி வந்து கடலில் ஒரு போட்டில் சவுடிச்சு போட்டில் வந்து கடலுக்குள்ளேயே சுற்றி கொண்டுக்கிட்டு வருவாங்க. இப்போ வந்து ஒரு படகு வந்து கிளம்பி ஓடுது வருங்க. இப்போ மணி வந்து மணி ஒன்று ஒன்றரை கிட்ட ஆயிட்டு, அதனால என்ன செய்கிறாங்கன்னா படகுலாம் வந்து நங்கரத்தை வாங்கிட்டு அந்த படகு இப்போ ஒன்று ஓடக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்படி தான் படகு நங்கரத்தை வாங்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சோம்னா கடலுக்கு போயிடும். கடலுக்கு போயிட்டு இந்த ஒரு சின்ன வத்தையில் நிற்கிறாங்க பாருங்க, அந்த வழித்தடத்தை காட்டுறதுக்காக அந்த போட்டு அந்த முன்னாடி போகுதா, அப்போ அந்த இடத்துல தாவு இல்லை, இந்த இடத்துல வா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக இது இந்த போட்டு என்ன செய்யணும்னா அந்த ஆத்துவா வரைக்கும் வந்து அந்த சின்ன படகு ஓடி அந்த பெரிய படகுக்கு வந்து ஒரு வழி கொடுக்கும். இந்த இந்த இடத்துல ஓடி வா, இந்த இடத்துல தாவு இல்லை அப்படின்னு சொல்லி சின்ன வத்தையில் சொல்லுவாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த பெரிய படகு போகும். இப்போ நீங்கள் அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அது ஆத்துவாயை தாண்டினதுக்கப்புறம் கடலுக்கு போயிட்டு நல்லபடியாக அது கரையை வரட்டும். நம்மளும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிருவோம்.
இப்போ நம்ம பார்க்குற இது வந்து வீஞ்சி இதை மாட்டுது பாருங்க, கேன்ட்ரியை மாட்டுது பாருங்க அந்த சேஜிபி. இந்த கேன்ட்ரியை வந்து மனிதர்களுடைய மீனவர்களுடைய உழைப்பால் மாட்டணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதை தூக்கி நிமித்த முடியாது. நிமித்தி அதை ஏற்றும் போது யாருக்காட்டும் நிறைய பேருக்கு கையை நஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு கை விரலே கட்டாயிருக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு டேஞ்சரான வேலை தான் இந்த கே கேன்ட்ரி மாட்டுறது, வீலஸ் மாட்டுறது. இந்த மாதிரி வேலைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீஞ்சி இப்படி வந்து ஒரு கனமான ஒரு வேலைகளை பார்க்கும்போது தான் வந்து மீனவர்களுக்கு ரொம்ப வந்து ஒரு காயங்கள் உண்டு. ஒன்று அதையும் தாண்டி தண்ணிக்கு உள்ளே இந்தா இருக்கு பாருங்க, உங்களுக்கு காட்டுற பாருங்க, இந்த பெப்புலரை வந்து கலட்டிட்டு மாட்டுறது இருக்கு பாருங்க. இது வந்து பெரிய பெரிய டேஞ்சர். ரொம்பவும் எச்சரிக்கையாக அந்த இதை உள்ள அந்த உள்ள சூம் பண்ணி காட்டுறவங்களுக்கு தெரியுதா? அந்த இலை இலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இலையை கலட்டும் போது இந்த சுக்கானை தனியாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இலையை கழட்டணும். ரொம்பவே வந்து சுக்கானையும் பத்திரமா கழட்டி மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இலையை உருவிட்டு உருவின உடனே போட்டுக்குள்ளே வந்து தண்ணி போகும். அதை கரெக்டாக வந்து தண்ணி போகாத அளவுக்கு அடைச்சி க்ளீனாக வந்து அதை மேலே ஏற்றணும். இது வந்து இந்த சேஜிபி வர்றதுக்கு முன்னாடி ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு வேலையுமே வந்து ஒரு நாள்ல இருந்து ரெண்டு மூணு நாள் வரைக்கும் இழுக்கும். இந்த சேஜிபி வந்ததுனால இது வந்து கொஞ்சம் சுமூகமாகவே எங்களுக்கு இந்த மீனவர்களுக்கு கொஞ்சம் வேலையை வந்து சுருக்கி கொடுக்கு.
சரி மக்களே, வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வீடியோ வந்து இப்போ இதில் உள்ள எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு காட்டிட்டேன். புது சட்டி எப்படி இருக்குது, படகு எப்படி இருக்குது, அதில் உள்ள சாப்பாடு எப்படிலாம் சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் காட்டிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவும் சூப்பராக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி ராமேஸ்வரம் இந்த ஜட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யாராட்டும் ஒரு நண்பர்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றபடி இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.